வணக்கம் அவர்களே. பிரான்ஸில் வந்து குறிப்பிட்ட ஒரு கிறிஸ்தவ அமைப்பை பின்பற்ற தமிழர்கள் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக யூதர்கள், அதாவது இஸ்ரேலை தளமாக கொண்டு இயங்குகின்ற சில கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்கிறது, சில சபைகள் இருக்கின்றது. அதுகளில் பிரான்ஸ் தமிழர்கள் சில பேர் அங்கம் வகிக்கிறீர்கள். அது உங்களோட விருப்பம், மதம் சம்பந்தப்பட்டது. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதுக்குரிய காரணம் என்ன அப்படின்றத வந்து நாங்கள் அதில் சொல்லிக்கொள்கிறோம். பிரான்ஸில் இருக்கின்ற இந்த மாதிரியான இதுகளில் இதை இலக்கு வச்சு சில முஸ்லீம்கள் இல்லை வேறு சில நபர்கள், அதாவது உங்களுடைய எதிரிகள், அதாவது இஸ்ரேலுடைய எதிரிகள் வந்து தாக்குதல்களை திட்டமிட்டு வருவதாக பிரான்ஸ் அரசு தெரிவித்திருக்கின்றது. ஒரு கடலோர மாவட்டத்தில் தாக்குதல் நடந்தும் இருக்கின்றது. அது கிட்டத்தட்ட ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லியே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால நீங்கள் வந்து இப்போ சாதாரணமாக இலக்கு வைக்கப்படுறதை தாண்டி நீங்கள் இது இந்த மதம் சார்ந்து இருக்கிற அப்படின்னு சொல்லி காட்டைக்கோ அந்த மத கூட்டங்கள் நடக்கிற நேரங்கள்லையோ நீங்கள் அதில் கலந்து கொள்ள போய்க்க உங்களுக்கு நீங்கள் இலக்கு வைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறோம். அதாவது பிரான்ஸ் தமிழர்கள் இருக்கின்ற இந்த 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 குறிப்பிட்ட சபைகளில், அதாவது அந்த கிறிஸ்தவ சபைகள், அதாவது இஸ்ரேல தளமாக கொண்டு இயங்குகின்ற சபைகளில் அங்கம் வகிக்கிறார்கள், இல்லை அந்த குறிப்பிட்ட மதங்களில் பின்பற்றுற அந்த கிறிஸ்தவ மதங்களை பின்பற்றுறவர்கள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்றதுதான் இந்த தகவல். இந்த தகவலின்படி வந்து அந்த சிசிடிவி ஆதாரங்களே வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த தாக்குதல் நடந்த பிறகு அதில் வந்து அவர் பலஸ்தீன கொடியைத்தான் வச்சிருந்திருக்கின்றார். ஒரு வெடிப்பு, ஒரு எரிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதில் ஒரு பிரான்ஸ் போலீசார் தான் காயமும் அடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனபடினால நாங்கள் உங்களோட மதம் சம்பந்தப்பட்ட விடயங்களோ வேறு இதுலேயோ தலையிடையில, ஆனால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு பொது நலன்லாம் இந்த பதிவு வந்து இருக்கிறது. குறிப்பாக பிரான்ஸில் இந்த மாதிரி சம்பவம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. காரணம், பிரான்ஸ் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து உங்களுக்கு வடிவாக தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாம் நடந்த அப்புறம் தான் வருவாங்க. ஆனால் அப்படினால மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றது நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். அதுக்கு பிறகு தான் அடுத்தவங்களோட பாதுகாப்புகள் வந்து அடுத்ததாக வரும். நன்றி.